ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான பஞ்சு போல் ஒரு இட்லி தான், அதுவும் பொரிய வச்சு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவு வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து உளுந்து எடுத்துக்கிறீங்க. கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு வந்து வெந்தயம் போட்டுக்கிறங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொரி, முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு இவ்வளோ எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சுருங்க. உளுந்து மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க போதும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் நல்லா வந்துட்டு ப பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் வந்து இதை வந்து பொங்கு மாவு வந்து புளிக்க வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கையை கையை விட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சாலும் சரி, இந்த மாதிரி கரண்டியை வச்சு பிசைஞ்சாலும் சரி, நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் ஹவர்ஸ் வந்து மாவை நல்லா வந்து புளிக்க வச்சுடுங்க. மாவு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு ஏழு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா மாவு வந்து பொங்கியிருக்குங்க. மாவு பாருங்கள் நல்லா கெட்டியாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நாம் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நாம் கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் நல்லா இட்லி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து இட்லி ஊற்றும் போது துணியை மட்டும் நல்லா வந்து நனைச்சிருங்க. நனைச்சிட்டு நீங்கள் வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிங்க. எப்பயுமே இட்லி செய்யும் போது பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேருங்க. அப்போனா தான் வந்து நல்லா பஞ்சு போல் வந்து இருக்கும். அதுவும் நம்ம அரிசியே இல்லாமல் இந்த இட்லி பண்ணும்போது இன்னும் நிறையா பேருக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு இட்லியும் கூட. இப்போ நம்ம இட்லி வந்து ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில் ஒரு பத்து நிமிஷம் வெந்தாவே போதும். பாருங்கள், இட்லி வந்து நல்லா அந்த கையில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா இட்லி வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து இட்லி பிய்யாமல், அதாவது பிஞ்சு போகாமல் வரணும் அப்படின்னா மேலேயும் தண்ணி தெளிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே நம்ம வந்து கவுத்தும் போது அந்த துணி துணி மேலேயும் வந்துட்டு நீங்கள் தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா இட்லி வந்து கொஞ்சம் கூட வந்து துண்டுலையும் ஒட்டாது. உங்களுக்கு வந்து நல்லா வந்து இட்லி பிய்யாமல் வந்து சூப்பராக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லியை பார்த்துங்க, நல்ல பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அரிசியே இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் நிறையா நிறையா பேருக்கு வந்து இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இட்லி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், பஞ்சு போல் சூப்பராக இட்லி நீங்களும் சுலபமாக அப்பப்போ வந்து செஞ்சலாம். ரெண் இன்னொரு விஷயம், இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மேலே இந்த மாவு வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து சீக்கிரம் வந்து புளிக்கக்கூடியது. அதனால அப்பப்போ நீங்கள் வந்து செஞ்சுக்கிறங்க. Okay, bye.